தர்க்கம் அறுபத்தி மூன்று ததிமுகன் முறையிட்டது ஆரம்ப ஸ்லோகம் ததோ திருஷ்வை வாணரம் வானரஷபுதயோ வாக்கியமேதோது கதை அதை கண்டு சுக்ரீவன் பயந்து என்ன அனர்த்தம் நேர்ந்ததோ என்று கவலை கொண்டு வானர வீரரே எழுந்திரும் எழுந்திரும் எதற்கும் பயப்படாத நீர் என் பாதங்களில் விழுந்தது ஆச்சரியமாக இருக்கிறது நடந்ததை சொல்லும் உமது பயத்தை நீக்குகிறேன் என்றான் மகா புத்திமானான ததிமுகன் இப்படி சமாதானம் செய்யப்பட்டு எழுந்து தங்களுடைய பிதாவான ரிக்ஷரஜஸும் தமையனான வாளியும் தாங்களும் மதுவனத்தை பிறர் அனுபவிக்கும்படி விட்டதில்லையல்லவா அங்கே தங்களை சேர்ந்த வானரர்கள் பிரவேசித்து என் காவற்காரர்கள் தடுத்த பொழுதும் அதனை கொஞ்சம் கூட லட்சியம் செய்யாமல் பழங்களை பறித்து தேனை குடிக்கிறார்கள் மிகுதியை விட்டெறுகிறார்கள் தடுத்தால் வெறித்து பார்க்கிறார்கள் கோபத்தால் கண்கள் சிவந்து இவர்களை வனத்திலிருந்து அடித்து துரைத்து விட்டார்கள் சிலரை கைகளால் அரைந்து சிலரை முழங்கால்களால் இடித்து சிலரை பூமியில் தள்ளி இழுத்து சிலரை காலை பிடித்து ஆகாசத்தில் எரிந்து இப்படி பிரபுவான தாங்கள் இருக்கும் பொழுது எங்களை உபத்திரவிப்பது தங்களையும் அலட்சியம் செய்து மதுவனம் முழுவதையும் தாம் நினைத்தபடியெல்லாம் அனுபவித்து அழிக்கின்றார்கள் என்று தெரிவித்தான் பிறகு லக்ஷ்மணன் சுக்ரீவனை பார்த்து இந்த வானரன் யார் வனங்களுக்கு காவற்காரனை போல் தோன்றுகிறது என்ன காரியமாய் இங்கு வந்தான் வாடின முகத்துடன் என்ன சொல்லுகிறான் என்று கேட்டார் அதற்கு சுக்ரீவன் லக்ஷ்மணா தெற்கே அனுப்பப்பட்ட அங்கதன் முதலிய வானரர்கள் என் மதுவனத்தில் புகுந்து தம் விருப்பப்படை தேனை குடிக்கிறார்கள் என்று ததிமுகன் என்ற இந்த வானர வீரன் சொல்கிறான் உத்தேசித்த காரியத்தை முடிக்காமல் வானர வீரர்கள் மதுவனத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள் தேனை குடிக்க மாட்டார்கள் வனத்தை அழிக்க மாட்டார்கள் ஆகையால் போன காரியத்தை முடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் சீதையை கண்டுபிடித்தார்கள் என்பதில் சந்தேகமில்லை மேலும் ஹனுமானே அந்த காரியத்தை செய்திருக்கிறான் அவனை தவிர வேறொருவரும் அதை செய்யக்கூடும் என்று நான் எண்ணவில்லை காரிய சித்தியும் புத்தியும் பிரயத்தனமும் பராக்கிரமமும் சாஸ்திர ஞானமும் அவனிடத்தில் குடிக்கொண்டிருக்கின்றன ஜாம்பவான் மந்திரியாயும் அங்கதன் சேனாநாயகனாகவும் ஹனுமான் இரட்சகனாயும் இருக்கையில் காரியம் முடியாமல் வேறு விதமாகுமோ அவர்கள் அடங்காத சந்தோஷத்தால் மதுவனத்தில் பிரவேசித்து தேனை குடிக்கிறார்கள் ததிமுகனும் காவற்காரர்களும் அவர்களை தடுத்த பொழுது முழங்கால்களால் இடித்து துரத்தி விட்டார்கள் இந்த சந்தோஷ சமாச்சாரத்தை நமக்கு சொல்ல வானர வீரனான ததிமுகன் இங்கே வந்திருக்கிறான் லக்ஷ்மணா வீர சிரேஷ்டா சீத்தையை கண்டுபிடித்தோம் நிச்சயமாய் நம்பும் ஆகையாலேயே நமது வீரர்கள் மதுவனத்தில் புகுந்து தேனை குடித்து உற்சவம் கொண்டாடுகிறார்கள் அவ்வாறு இல்லாவிடில் நான் வைத்த கிழுவையும் கடந்து சீத்தையையும் பார்க்காமல் நான் நான் கண்ணுக்கு கண்ணாய் வைத்திருக்கும் சிரேஷ்டமான மதுவனத்தை பிரக்ஷிப்தம் அழிக்க முற்படுவார்களா என்றான் சுக்ரீவனுடைய வார்த்தைகள் அமிர்த போல் இராமலட்சுமணர்களுடைய செவிகளில் விழுந்து ஹிருதயத்திலுள்ள தாபங்களை போக்கி அளவற்ற ஆனந்தத்தை உண்டு பண்ணின பிறகு சுக்ரீவன் ததிமுகனை நோக்கி சந்தோஷத்துடன் மாமா அங்கதனும் மற்ற வானரர்களும் நமது காரியத்தை முடித்து வந்த சந்தோஷத்தால் மதுவனத்தில் புகுந்து விளையாடுகிறார்கள் அது எனக்கு திருப்தியே ஜெயத்துடன் வந்தவர்களால் செய்யப்பட்ட இந்த அபராதத்தை மன்னிக்க வேண்டியது அவசியம் அப்படியே மன்னித்தேன் அனுப்பின காரியத்தை முடித்துக்கொண்டு கொண்டு வந்த சிம்ஹம் போல் பராக்கிரமசாலிகளான அந்த வானர வீரர்களையும் அவர்களுக்கு பூஷணமான ஹனுமானையும் பார்த்து சீதையை கண்ட விருத்தாந்தத்தை கேட்க ராமலட்சுமணர்களும் நானும் ஆவல் கொண்டிருக்கிறோம் என்றான் பிறகு சந்தோஷத்தால் கண்கள் மலர்ந்து தேகமெங்கும் மயிர்கூச்சமிட்டு பேரானந்தத்தால் பூரித்த ராமலட்சுமணர்களை பார்த்து தானும் அடைந்து

நலன்தக சக்கம் அறுபத்தி மூன்று முடிந்தது